நண்பர்களே, ஸ்ரீராமரை இந்த உலகமே நேசித்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அன்பின் அவதாரம் எப்படி இந்த உலகை விட்டு நீங்கினார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் சாதாரணமாக இறக்கவில்லை. ராமரை மரணத்தின் கடவுளிடமிருந்து காப்பாற்ற அனுமனின் எப்படி யமனை திசை திருப்பினார்? லட்சுமணனே முன்வந்து ராமரின் வார்த்தைகளுக்காக மரணத்தை எப்படி தழுவினார்? ஏன் இதெல்லாம் எதற்காக நடந்தது? இன்று நாம் உங்களின் கண்களில் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஸ்ரீராமரின் கடைசி நாட்களையும் அனுமனின் இதயத்தை உடைத்த அந்த கணங்களையும் மீண்டும் அனுபவிக்கப் போகிறோம். இது ஒரு புராணக் கதை அல்ல. தியாகம், விசுவாசம் மற்றும் விதியின் உச்சகட்ட நாடகம். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். Jai Shri Ram. திரேதாயுகம் மெதுவாக முடிவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அயோத்தியில் அமைதியும் செழிப்பும் நிலவியது. ராவணனை வீழ்த்தி இராமராஜ்யத்தை நிறுவிய ஸ்ரீராமர் நீதியின் உச்சமாக ஆண்டு கொண்டிருந்தார். ஆனால் காலச்சக்கரம் எந்த அவதாரத்தையும் நிரந்தரமாக வைத்திருக்காது. அந்த நேரத்தில பரமபதத்தில் பிரம்மதேவரும் மகாதேவனும் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டனர். விஷ்ணுவின் அவதாரமான ராமரின் புவி வாழ்வு நிறைவடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யமன் அவரிடம் சென்று கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று தீர்மானித்தனர். யமன் தலையசைத்து சம்மதித்தார். ஆனால் சிக்கல் இன்னும் முன்னிலையில் இருந்தது. யமன் தன் தெய்வீக வாகனத்தில் அயோத்தி நோக்கி வந்தார். ஆனால் அரசரின் அரண்மனை வாசலுக்கு வரும்போது ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் அவரை தடுத்தது. எவ்வளவு முயன்றாலும் அந்த எல்லைக்குள் அவர் காலடி எடுக்க முடியவில்லை. அதற்கு காரணம் Anjaneya இன் மகன் அனுமன். ராமபக்தனாகிய Hanuman நாள் முழுவதும் இரவு முழுவதும் ராமரின் அருகில் பாதுகாப்பாக இருந்தார். என் பிரபுவை எவராலும் துன்புறுத்த முடியாது என்ற உறுதிப்பாடுடன் யாரையும் ராமரின் அருகில் அனுமதிக்கவில்லை. யமன் எவ்வளவு விண்ணப்பித்தாலும் Hanuman சிரித்தபடி கூறினார், என் சுவாமி ராமரின் உயிரை எடுக்க யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டேன். இப்படி Hanuman இன் பக்தி ராமரின் வாழ்வையே காப்பாற்றும் ஒரு தடையாக மாறிவிட்டது. ஒரு இரவு ராமர் ஆழ்ந்த நித்திரையில் இருந்த போது அவர் கனவில் ஒரு தெய்வீக காட்சி தோன்றியது. அதில் மகாதேவன் சிவன் தோன்றி மென்மையாக பேசினார். ராமா, நீ அவதாரம் ஏற்றது தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக. இப்போது உன் புவி வாழ்க்கை நிறைவடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யமன் வெளியே காத்திருக்கிறான். ஆனால் உன் அன்பு பக்தன் அனுமன் தனது பக்தியின் வலிமையால் உன் அவதாரத்தின் முடிவை தாமதப்படுத்துகிறான். இனி நீயே தீர்மானிக்க வேண்டும். அந்த கனவில் ராமரின் மனம் குழம்பியது. என் உயிரை யமனிடம் ஒப்படைப்பது எளிது. ஆனால் என்னை பிரிந்து வாழ முடியாத அந்த அனுமனிடம் இருந்து எப்படி தற்காலிகமாக விலகுவது என்ற கேள்வி அவரை வாட்டியது. காலையில் எழுந்த ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். அவர் அறிந்திருந்தார், Hanuman இருக்கும் வரை யமன் உள்ளே வர முடியாது. Hanuman தானாக விலகுவது கூட சாத்தியமில்லை. ஆகவே ஒரு நுண்ணிய வழியை அவர் தேட வேண்டியிருந்தது. அவர் நினைத்தார், என் பக்தனை வஞ்சிக்காமல் அவனது பக்தியையும் புண்படுத்தாமல் என் அவதாரத்தை முடிப்பதுதான் என் கடமை. பகவானின் லீலை என்றும் எளிதில் புரியாது. இதுவும் அவ்வாறே. முன்னிரவு கனவில் சிவபெருமான் சொன்னதை நினைத்தபடி மறுநாள் காலை ராமர் சிந்தனையில் மூழ்கியிருந்தார். அவருக்கு தெரிந்தது, அனுமன் அருகில் இருக்கும் வரை யமன் நுழைய முடியாது. ஆனால் பக்தனின் மனதை புண்படுத்தாமல் அவரை விலக்க வேண்டும். அப்போது ராமரின் பார்வை சீதை தரித்திருந்த ஒரு சிறிய பொன்னான மோதிரத்தின் மீது விழுந்தது. அவர் மனதில் ஒரு யோசனை மலர்ந்தது. ராமர் அந்த மோதிரத்தை எடுத்தார். சிறிய துளையின் வழியாக அதை உள்ளே விட்டார். பின்னர் சிரித்தபடி அனுமனை அழைத்தார். அனுமா, நான் தவறுதலாக என் மோதிரத்தை இத்துளைக்குள் விட்டுவிட்டேன். அதை எடுத்து வருவாயா? அனுமன் வணங்கி, சுவாமி, என்னை இத்தனை சிறிய காரியத்திற்காக நினைத்தீர்களா? உங்க பணியை எனக்கு பரம போகம். நான் இப்போதே மோதிரத்தை எடுத்துக் கொண்டு வருகிறேன் என்று கூறினார். அவர் தன் உடலை சிறிதாக்கி கண நேரத்தில் அந்த துளைக்குள் நுழைந்தார். ஆனால் அந்த துளை சாதாரண துளை அல்ல. அது பாதாள உலகிற்கு அழைத்துச் செல்லும் ஒரு மறைவாயில். அனுமன் கீழிறங்கியவுடன் அங்கு பாம்புகளின் தேசம் போல இருந்தது. ஆயிரக்கணக்கான பாம்புகள் சாந்தமாக அசைந்து கொண்டிருந்தன. அவர்களுள் நாகராஜா என்ற பெரிய அரசன் அனுமனை பார்த்ததும் வணங்கி, வானரே, நீ ராமரின் தூதன், உன்னை காணும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று பணிந்தார். அனுமன் உடனே கேட்டார், என் சுவாமியின் மோதிரம் எங்கே? அதை நான் எடுத்துச் செல்ல வேண்டும். நாகராஜா சிரித்தபடி, வருவாயாக, நான் உனக்கு காட்டுகிறேன் என்று அழைத்துச் சென்றார். நாகராஜா அனுமனை ஒரு பிரம்மாண்ட குகைக்குள் அழைத்துச் சென்றார். அந்த குகைக்குள் அனுமன் பார்த்த காட்சி அவரை முழுமையாக அதிர்ச்சியடைய வைத்தது. அங்கு ஒன்று இரண்டு அல்ல, கோடிக்கணக்கில் ஒரே மாதிரியான மோதிரங்கள். அவை அனைத்தும் ராமர் வீசியது போல் இருந்தன. ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி ஒளி வீசி தனித்தன்மையின்றி அங்கு பரவியிருந்தது. அனுமன் கண்கள் பெரிதாகி, இது என்ன அதிசயம்? எது என் சுவாமியின் உண்மையான மோதிரம் என்று எண்ணினார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு மோதிரமும் அதே போல இருந்தது. அப்போது நாகராஜா அமைதியாக கூறினார், அனுமா, இது சாதாரண மோதிரம் அல்ல. இது காலத்தின் சுழற்சியின் அடையாளம். ஒவ்வொரு முறை விஷ்ணுவின் அவதாரம் முடிவடைந்து யுகம் மாறும்போது அந்த ராம அவதாரத்தின் மோதிரம் இங்கே வந்து விழுகிறது. அதனால்தான் நீ கோடிக்கணக்கில் மோதிரங்களை பார்க்கிறாய். இது உன் சுவாமியின் அவதாரம் முடிவடைய போகிறது என்பதற்கான குறியீடு. அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அனுமனின் உள்ளம் நடுங்கியது. அவர் மனத்தில் தோன்றியது, என் சுவாமி என்னை விலக்கிவிட்டு தனது அவதாரத்தை முடிக்க இந்த வழியைத்தான் தேர்ந்தெடுத்தாரா? அனுமன் கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் உடனே அவர் நினைத்தார், என் சுவாமி செய்த அனைத்தும் லீலைதான். அவரின் சித்தமே நடக்கும். நானோ அவரின் கருணைக்குரிய பணியாள். அனுமன் அயோத்தியில் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி யமன் ஒரு முனிவராக வேடமிட்டு ராமரை சந்தித்தான். அவன், ராமா, உன்னிடம் ஒரு ரகசிய விஷயம் பேச வேண்டும். நடுவில் யாராவது வந்தால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை வைத்தான். ராமர் சம்மதித்து லட்சுமணனை கதவின் அருகே நியமித்தார். யாரும் உள்ளே வரக்கூடாது, எப்படியாயினும் தடுத்து நிறுத்து என்றார். உள்ளே யமன் உண்மையை வெளிப்படுத்தினான். ராமா, உன் அவதார கடமை முடிந்துவிட்டது. இனி நீ விஷ்ணுவின் வடிவமாக திரும்பிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ராமர் அமைதியாக தலை குனிந்தார். அந்த நேரத்துல கோப குணம் கொண்ட துர்வாச முனிவர் அங்கு வந்து உள்ளே செல்ல வேண்டுமென வற்புறுத்தினார். லட்சுமணன் இப்போது அனுமதி இல்லை என்று தடுத்தான். இதை கேட்டு துர்வாசர் ஆவேசமடைந்து, உடனே என்னை அனுமதி செய்யாவிட்டால் ராமரையே சபித்து விடுவேன் என்று மிரட்டினார். லட்சுமணன் குழம்பினான். ராமரின் கட்டளையை மீறினால் தானே மரண தண்டனை? ஆனால் துர்வாசரை தடுத்தால் ராமரே சாபத்தால் துன்பப்படுவார். தம்பியின் மனம் தளர்ந்தது. இறுதியில், என் உயிரை தியாகம் செய்தாலும் பரவாயில்லை, என் அண்ணா ராமர் துன்பப்படக்கூடாது என்று முடிவு செய்து துர்வாசரை உள்ளே அனுமதித்தான். துர்வாசரை உள்ளே அனுமதித்துவிட்டு லட்சுமணன் உள்ளே வந்து தலை குனிந்தான். அண்ணா, முனிவர் துர்வாசர் வந்துவிட்டார் என்றான் நடுங்கும் குரலில். அந்த வார்த்தையை கேட்டவுடன் ராமரின் முகம் மாறியது. ஐயோ Lakshmana, நீ என்ன பண்ண? உனக்கு தெரியுமல்ல, யாராவது நடுவில் வந்தால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று நான் உறுதியெடுத்தேன். நீ ஏன் அந்த வாக்குறுதியை உடைத்து விட்டாய்? ராமரின் கண்களில் கண்ணீர் திரண்டது. நான் உனக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டிய சூழலில் எப்படி நிற்பேன் என்று அவர் குமுறினார். தன் துன்பத்தில் மூழ்கிய ராமர் தனது குருவான வசிஷ்டரை அழைத்து ஆலோசனை கேட்டார். அப்போது வசிஷ்டர் அமைதியாக சொன்னார், ராமா, லட்சுமணன் உன்னுடன் எப்போதும் நிழலாயிருந்தான். அவன் உயிரின் அர்த்தமே நீ. உன் பக்கம் இருந்து விலகுவது அவனுக்கு மரணத்துக்கு சமம். ஆகவே அவனை வாளால் கொல்ல வேண்டியதில்லை. அவனை அயோத்தியில் இருந்து விலக்கி அனுப்பினால் அதுவே தண்டனை. வசிஷ்டரின் வார்த்தைகள் லட்சுமணனின் காதுகளுக்கு பட்டவுடன் அவன் சிரித்தான். ஆனால் அது மகிழ்ச்சியின் சிரிப்பு அல்ல, தியாகத்தின் சிரிப்பு. அவன் கண்ணீர் மல்க, அண்ணா, உன்னிடமிருந்து விலகி வாழ்வது எனக்கு சாத்தியமில்லை. உன் அருகில் இல்லாமல் ஒரு நொடியும் நான் உயிரோடு இருக்க முடியாது. ஆகவே உன்னிடமிருந்து விலகியிருப்பதை விட இறப்பதே எனக்கு மேல் என்று சொல்லினான். அவனது முடிவு உறுதியானது. லட்சுமணன் தனது மனைவியுடன் சேர்ந்து சரயு ஆற்றின் கரைக்கு சென்றான். அவன் இறுதியாக ராமரை நினைத்து வணங்கி, என் உயிரே என் அண்ணன், அவனின்றி நான் இல்லை என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் தன் கால்களை நீரில் வைத்தான். நீர் மெதுவாக உயர்ந்து உடலை முழுவதும் மூடியது. அவனது மனைவியும் தன்னுடைய கணவனுடன் இணைந்து அதே தியாகத்தை செய்தாள். இருவரும் நீரில் கரைந்து தெய்வீக ஒளியாக மறைந்தார்கள். இதை அறிந்தவுடன் ராமரின் இதயம் சிதறியது. லட்சுமணன் போய்விட்டான். என் உயிரின் பாதி மறைந்துவிட்டது. இப்போது நான் இந்த உலகில் ஏன் தங்க வேண்டும்? அவர் உடல் சோர்ந்து சரிந்து விழுந்தார். அந்த வேளையில் அவர் மனதில் ஒரே சிந்தனை, என் தம்பி போய்விட்டான். இப்போது நானும் சரயு ஆற்றில் சென்று என் அவதாரத்தை முடிக்க வேண்டும். அந்த வேளையில் பாதாள உலகில் இருந்த அனுமன் திடீரென குழம்பினான். இது என்ன மோதிரம்? என் ராமரின் மோதிரம்தான் போலிருக்கிறது. ஆனா எப்படி?
என்று அவன் அச்சத்துடன் கேட்டான். அப்போது நாகராஜா அமைதியாய் சொன்னார், அனுமனே, இவை அனைத்தும் உன் ஸ்ரீராமரின் மோதிரங்களே. இன்றே அவர் தனது அவதாரத்தை முடித்து சரயு ஆற்றில் பிரவேசிக்கிறார். உனக்கு தெரிந்திருந்தால் நீ அதை தடுக்க முயல்வாய் என்று அறிந்ததால் உன்னை இங்கு ஒரு யுக்தியால் தடுத்து வைத்தோம். அந்த வார்த்தைகள் அனுமனின் மார்பில் புயலை கிளப்பின. என்ன? என் ராமர் என்னை சொல்லாமலேயே தியாகம் செய்கிறாரா? இல்லை, இல்லை, நான் அதை நடக்க விட மாட்டேன். அவன் கையில் மோதிரத்தை பிடித்துக்கொண்டு இடியென பாய்ந்து அயோத்தியைக் கண்டான். வீடுகள், அரண்மனைகள், தெருக்கள் எல்லா இடங்களிலும் பாய்ந்து பாய்ந்து தேடினான். ஆனால் ராமரை எங்கும் காணவில்லை. அவன் குரல் வானத்தை கிழித்தது. ராமா, என் உயிரே, நீ எங்கே இருக்கிறாய்? உன்னை நான் காப்பாற்றாமல் விடமாட்டேன். அந்த வலி, அந்த ஆவேசம் அவனை வானில் பறக்க வச்சது. திடீர்னு அவன் சரயு ஆற்றின் கரையில் ராமரை பார்த்தான். ராமர் அமைதியாக நீரில் இறங்கிக் கொண்டிருந்தார். அனுமன் புயல் என பாய்ந்து வந்து, ஆண்டவனே, நின்று விடுங்கள், நான் வந்துவிட்டேன். உன்னை விட்டு நான் எப்படி சும்மா இருப்பேன் என்று கத்தினான். ஆனால் ராமர் புன்னகையுடன் அனுமனை நோக்கி மெதுவாக நீரில் மூழ்கினார். அதை பார்த்த அனுமன் மனம் உடைந்து, ஐயோ, இது எல்லாம் என் தவறு. நான் சிறிது முன்னரே வந்திருக்க வேண்டும். என்னால் என் உயிரையே காப்பாற்ற முடியவில்லை. உன் கடைசி தருணத்தில் உன்னுடன் நான் இல்லை. நீ என்னை விட்டுச் சென்றதற்கு காரணம் நான்தான் என்று கண்ணீர் பொழிந்தான். அவன் தரையில் விழுந்து தனது மார்பை தட்டி அலறினான். அவனது கண்ணீர் அலைகளாக சரயுவில் கலந்தது. அந்த வேளையில் தண்ணீரிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி எழுந்தது. அது விஷ்ணுவின் வடிவம். ராமர் தனது இயல்பான திருவுருவத்தோடு அனுமனுக்கு தோன்றினார். அவர் மெதுவாக கூறினார், அனுமனே, உன்னிடம் எந்த தவறும் இல்லை. என்னுடைய அவதாரம் இங்கு முடிந்துவிட்டது. நீ எவ்வளவு முயன்றாலும் அதை தடுக்க முடியாது. இதுவே காலத்தின் சடங்கு. அனுமன் கண்ணீரோடு சொன்னான், ஆண்டவரே, அப்படியானால் நான் உன்னுடன் வருவேன். உன்னை விட்டு நான் எப்படி தங்குவேன்? ஆனால் விஷ்ணு அவனை தழுவி ஆசீர்வதித்தார். இல்லை அனுமனே, நீ இந்த பூமியில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். தர்மத்தை பாதுகாக்கும் உன் பணி முடிவடையக்கூடாது. உன்னை போன்ற பக்தர் இவ்வுலகில் இருக்க வேண்டும். எனவே நீ சிரஞ்சீவியாக வாழ வேண்டும். அந்த நொடியில் அனுமனின் உயிர் மீண்டும் நிலைத்தது. ராமரின் ஆசீர்வாதம் அவனை சிரஞ்சீவியாக மாற்றியது. என்றென்றும் பூமியில் வாழ்ந்து பக்தர்களின் வேண்டுகோளை நிறைவேற்றும் வல்லமை பெற்றான். அவனது மனம் இன்னும் ராமனை இழந்த துயரத்தில் மூழ்கியிருந்தாலும் அவனுக்கு ஒரே ஆறுதல், என் ஆண்டவர் என்னை தர்மத்தை தாங்கச் செய்தார். அவருடைய நினைவுடன் நான் என்றும் உயிரோடு இருப்பேன். இதுவே ஸ்ரீராமர் தனது அவதாரத்தை முடித்த தருணத்தில் அனுமனுக்கு கொடுத்த பரம ஆசீர்வாதம். அதன் பின்பும் அனுமன் உலகம் முழுதும் அலைந்து ராமா ராமா என்ற நாமத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறான்.